அமாவாசைனாலே கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அதுவும் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அமாவாசை வந்தனால காலையிலே வந்து வீடு வாசல் எல்லாத்தையும் மாப் பண்ணி முடிச்சுட்டு சமையல் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்து சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பூஜை ரூமில் சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாத்துக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே விளக்கேற்றி சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து அமாவாசை பிறந்ததுனால நாங்கள் வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்து சாமி எல்லாமே கும்பிட்டாச்சு. நாளைக்கும் வந்து அமாவாசை இருக்குது, நாளைக்கும் கும்பிடலாம். நாங்கள் வந்து இன்றைக்கே கும்பிட்டாச்சு. ஃபஸ்ட்டு எப்போவுமே வர அன்றைக்கே வந்து நான் வந்து அமாவாசை கும்பிட்டுருவேன். இன்றைக்கி என்னெல்லாம் சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா சாம்பார், அப்புறம் ரசம், வேறு என்னது உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அப்புறம் மெதுவடை, இது மட்டும் ரெடி பண்ணியிருந்தேன். ரசம் வந்து சாமி கும்பிட்ற நாளில் வந்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து நான் எப்போவுமே சாம்பார் வச்சாலே கண்டிப்பாக வந்து கூட ரசம் இருக்கணும், அப்போ தான் இறங்கும். அதுக்காக வந்து நான் ரெடி பண்ணிருவேன். அவ்வளோதான். அப்படியே விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாத்தையும் காட்டி படையல் வச்சு சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். எல்லா மாதமுமே வந்து அமாவாசை வந்து இப்படி தான் நடக்கும். ரொம்ப விசேஷம் பார்த்திங்கன்னா காக்காய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறது தான். காலையிலே நம்ம வந்து வீட்டில் ஏதாவது பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சிடறோம்ல, அப்போயுமே ஒரு டைம் வந்து நாங்கள் காக்காய்க்கு எல்லாமே சாப்பாடு வச்சுருவோம். இருந்தாலும் அமாவாசை நாட்களில் ஸ்பெஷலாக இந்த மாதிரி படையெல்லாம் வச்சுட்டு அதில் வந்து ஒரு படையல் எடுத்து காக்காய்க்கு வைப்பாங்க. இதுதான் வந்து ரொம்ப ஸ்பெஷல். காக்கா வந்து சாப்பிடும்போது நம்மளோட பித்ருக்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி நமக்கு ஒரு ஐதீகம். அது போல் தான் நானும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு காக்காய்க்கு வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன். நான் எடுத்துகிட்டு போய் வச்ச உடனே பார்த்தீங்கன்னா காக்கா எப்படி வந்து கத்துதுன்னு பாருங்கள்.
கா கா கா.